ஜனவரி மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்கலால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். புகழ் பாக்கலால் உம்மை நாங்கள் போற்றி ஆர்ப்பரிக்கிறோம். நீரே மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூவுலகின் ஆழ்பகுதிகள் உம்முடைய கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் உமக்கே உரியது. கடலும் அதில் உள்ள அனைத்தும் உம உமக்குரியதே. ஒரு வார்த்தை சொல்லி அனைத்தையும் படைத்து உலர்ந்த தரையை உண்டாக்கினீர். அப்பா வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அளவற்ற ஆசீர்வாதங்கள் நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடுகிறோம். ஆமாண்டவரே, நீரே எங்கள் ஆயர், நாங்கள் உமது மேய்ச்சலின் மக்கள். தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நீரே எங்கள் கடவுள் என்றும் நீரே எங்கள் மீட்பர் என்றும் அறிக்கையிடுகிறோம். ஒரு குடும்பமாய் நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்மை எங்கள் மீட்பராகவும் எங்கள் ஆண்டவராகவும் எங்கள் கடவுளாகவும் ஏற்று அறிக்கையிடுகிறோம். இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நீர் உம்முடைய திருவுளம் போல நீர் எங்களை நடத்தி செல்லுகின்றீர். நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகின்றீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நெருக்கி எங்களை பாதுகாக்கிறீர். ஆபத்து எங்களை நெருங்காதபடி, விபத்து எங்களை தீண்டாதபடி, சத்துருவானவன் எங்களுக்கு எதிராய் தலை தூக்காதபடி நீரே எங்களுக்காய் போராடுகின்றீர். எங்களுக்கு எதிராய் எழுகிற எல்லா சாத்தானின் படைகளோடு போராட்டங்களோடும் நீரே போராடி எங்களுக்கு வெற்றி தருகிறீர், ஜெயத்தை தருகிறீர். அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற எல்லா போராட்டங்களுக்காகவும், எல்லா தோல்விகளுக்காகவும், எல்லா பலவீனங்களுக்காகவும், எல்லா இயலாமைகளுக்காகவும், நிந்தை அவமானங்களுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீரே உன்னகணத்தையும் ஆளும் உன்னதர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர். ஆமாண்டவரே, உம்மை நம்பி வருகிறவர்களை, உம்மை நாடி தேடி வருகிறவர்களை ஒரு நாளும் புறம்பே தள்ளாத மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பன் நீர் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய தெய்வீக அன்புக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கோட்டைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே.
உமக்கு பிரியமில்லாதவைகளை நாங்கள் செய்து உம்முடைய அன்பிற்கும் சகோதர அன்புக்கும் விரோதமாக எழும்பி அப்பா அநேகருடைய இருதயங்களை நாங்கள் காயப்படுத்தி இருக்கிறோம். உம்முடைய தூய இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம். உம்முடைய அன்புக்கு அப்பா நாங்கள் எதிராக எழுந்திருக்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தூரம் சென்றிருக்கிறோம் ஐயா. எங்கள் நாவிலும் எங்கள் இருதயத்திலும் எங்கள் சிந்தையிலும் எங்கள் உறவிலும் எங்கள் உணர்விலும் பரிசுத்தமில்லாமல் இருந்திருக்கிறோம் ஐயா. ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். எங்கள் பாவங்களை அறிக்கையிடுகிறோம். எங்கள் பாவங்களை நீர் கருத்தில் கொள்வீராகில் யார் உமக்கு முன் இருக்க முடியும்? எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிகிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உறுதியாய் விசுவசிக்கிறோம். உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய இயலாமைகள், எங்களுடைய சோர்வுகள், எங்களுடைய அசதிகள், எங்களுடைய ஏமாற்றங்கள், எங்களுடைய தோல்விகள், எங்களுடைய நம்பிக்கை குறைபாடுகள், எங்களுடைய அன்பில குறைபட்டிருக்கிறோமே அந்த குறைபாடுகள் யாவற்றையும் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்திற்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உம்முடைய தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எல்லா பாவங்களையும் நீர் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை நேசித்து எங்களை அன்பு செய்து நீர் ஒருவரே எங்களுக்கு பாதுகாப்பாய், எங்களுக்கு தாயாய், எங்களுக்கு தகப்பனாய், எங்களுக்கு நண்பனாய், எங்களுக்கு உறவாயிருந்து எங்களை பாதுகாக்கும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசுமாக எங்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, திரை வார்த்தையில் உம்மீது கொள்ளும் திட நம்பிக்கையினால் நாங்கள் பெறுகிற நன்மைகளை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். எபிரேயர் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அதனுடைய ஆசிரியர், நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் கொண்டோர் வாழும் கடவுளை விட்டு விலகுவர். கடவுளிடம் திட நம்பிக்கை கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்கள் கிறிஸ்துவின் பங்காளிகள் ஆவர் என்று கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஒருவர் உம்மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது உம்முடைய பங்காளியாவதோடு அல்லாமல் தோ நீர் அளிக்கும் நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று விசுவசிக்கிறோம். நற்செய்தியிலும் கூட உம்மிடம் சென்றால் நீர் நலம் தருவீர் என்று நம்பிக்கையோடு வருகின்ற தொழுநோயாளருக்கு நீர் நலம் தருகின்றீர். ஆமாண்டவரே, இதோ நீர் அவர் மீது பரிவு கொண்டு நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று சொல்லி முழந்தாள் படியிட்டு தன்னையே தாழ்த்தி உம் அண்டை ஓடி வந்த அந்த முழு அந்த தொழுநோயாளரை இரக்கத்தோடு சமுதாயம் புறக்கணித்தாலும் குடும்பம் உதறி தள்ளினாலும் அப்பா உலகம் முழுவதும் ஆண்டவரே அவமானத்தோடு நிந்தைகளோடு அவரை நோக்கி பார்த்தாலும் இதோ நீர் இரக்கத்தோடு உம்முடைய பரிசுத்தமுள்ள கரங்களை நீட்டி அவரை தொட்டு நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்று சொன்ன மாத்திரத்தில் அப்பா தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம்.
ஆமாண்டவரே, இரக்கமே உருவான தெய்வம், காருண்யமே உருவான தெய்வம் நீர், கருணையே உருவான தெய்வம் நீர். உலகம் எங்களை ஒதுக்கி வைத்தாலும் அப்பா எங்கள் பலவீனத்தின் நிமித்தமாக, எங்களுடைய ஊனத்தின் நிமித்தமாக, அப்பா எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்திருக்கிற பாடுகளின் நிமித்தமாக, நிந்தை அவமானங்களின் நிமித்தமாக ஒருவேளை நாங்கள் பரிகசிக்கப்பட்டாலும், உலகத்தாரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டாலும், நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றவர், இரக்கத்தோடு எங்களை பார்க்கின்றவர், எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்புனால் நிறைவை தருகிறவர் நீர் ஒருவரே ஐயா. அப்பா நம்பிக்கையோடு உம் அண்டை நாங்கள் வரும் பொழுது அப்பா நான் விரும்புகிறேன் நீ குணமாக என்று சொல்லி அப்பா நீர் விரும்பி எங்களை சுகப்படுத்துகிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க முடியாது என்று சொல்லி எபிரேயர் பதினொன்று ஆறுல நாங்கள் வாசிக்கிறது போல எங்கள் விசுவாசத்தினாலே நாங்கள் நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சுகத்தை, விடுதலையை, வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. உம்மால் எங்களுக்கு எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி நம்பி அப்பா உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்லி மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று நாங்கள் வாசிக்கிறது போல உம்மிலே நாங்கள் திட நம்பிக்கை கொண்டு உம்மை அணுகிச் சென்று உம்மை பற்றி கொண்டு உமக்காகவே உம்மோடு இணைந்து வாழ எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தப்பட வேண்டுமாய், எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்த வேண்டுமாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நாங்கள் இருப்பது போல அர்ப்பணமாக்குகிறோம். எங்கள் நம்பிக்கை குறைபாடுகளோடு அர்ப்பணமாக்குகிறோம். எங்கள் அன்பின் ஆழத்தில் நாங்கள் குறைவுள்ளவர்களாயிருக்கிறோமே, பலவீனமுடையவர்களாயிருக்கிறோமே, நாங்கள் கேட்டது கிடைக்காத மாத்திரத்துல அப்பா நாங்கள் நம்பிக்கையில சோர்ந்து போய் விடுகின்றோமே. நாங்கள் நினைப்பது போல எங்களுடைய வாழ்க்கையில காரியங்கள் நடக்காத பொழுது நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணாய் போய்விட்டதே, கடவுளுக்கு கண் இல்லையா, கடவுள் எங்கே என்று சொல்லி கேள்வி கேட்கிற அந்த மனநிலையை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து செயல்பட்டும் அநேக நேரம் அந்த கரத்தை காண முடியாமல் பலவீனங்களினால அப்பா நாங்கள் எங்களுடைய பலவீனங்களை மட்டுமே நாங்கள் பார்க்கிறோமே. அப்பேற்பட்ட பலவீனங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நன்றி நன்றியற்ற உணர்வோடு கூட நாங்கள் அநேக நேரம் கடவுள் அப்படி எனக்கு என்ன செய்து விட்டார், நான் ஜெபித்தும் எனக்கு பலனில்லையே, நான் அன்றாடம் இறை வார்த்தை வாசித்தும் ஆலயத்திற்கு சென்றும் என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி உலகத்தாரை போல நாங்கள் சிந்திக்கிற அந்த நிலையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனத்திலிருந்து, எங்கள் நம்பிக்கை குறைபாடுகளிலிருந்து, எங்கள் விசுவாச குறைவிலிருந்து எங்களை சுகமாக்கி அப்பா உம்முடைய அப்போஸ்தலர்கள் ஜெபித்தது போல ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையின்மை நீக்கி எங்களுக்கு உதவும் என்று சொல்லி, எங்கள் நம்பிக்கையை அதிகரியும் என்று சொல்லி, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. எங்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தி அன்பை ஆழப்படுத்தி உம்மை பற்றி கொள்ள எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க, பரலோகத்திலிருந்து வரும் கன்மலையாகிய உம்மை நோக்கி, உம்முடைய உதவியை நோக்கி எங்களுடைய கரங்களை உயர்த்த, மனிதர்களை நம்பாமல், மனிதருடைய உதவியை நாடாமல், உலகத்திற்குரிய ஞானத்தை நாடாமல், எங்களுடைய சுய புத்தியையும் அறிவையும் நாடாமல் உமையே பற்றி கொண்டு உமைய உம்முடைய இருதயம் எங்களுக்காக துடிப்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய அன்புல நாங்கள் அடைக்கலம் புகுந்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை, உம்முடைய ஆற்றல், உம்முடைய பலன் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய கவலைகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான வெறுமைகள், தனிமை உணர்வுகள், காயங்கள், இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், இருளின் அந்தகாரங்கள் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படுவதாக. எங்கள் குடும்பத்தின் வளர்ச்சியை தடை பண்ணுகிற, தனி மனித வாழ்க்கையின் சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்தின் நிம்மதியை குலைக்கிற அப்பா குழப்பங்களையும் பிரிவுகளையும் பிளவுகளையும் கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுகளில் விரிசல்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்கப்படும்படி உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியனுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீரே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய பிரசன்னம் நிரப்பட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று அப்பா ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு மகளும் உடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களுக்கு தேவையான ஆற்றலையும் வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.